அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பானை குட்டி போட்ட கதை தான். இது முல்லாவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதை தான். அவரோட கதையில் ரெண்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் முல்லாவின் நண்பர் முல்லாவிடமிருந்து, என் வீட்டில் குடும்ப விழா ஒன்று நடக்கிறது, என்னிடம் போதிய பாத்திரங்கள் இல்லை, உங்களிடம் இருக்கும் 2 பாத்திரங்களை எனக்கு இரவலாக கொடுங்கள், வேலை முடிந்ததும் திருப்பி தந்து விடுகிறேன் என்று கேட்டார். முல்லாவும் தன் நண்பருக்கு மிகவும் பெரிய நல்ல பாத்திரங்கள் இரண்டை இரவலாக கொடுத்தார். முல்லாவின் நண்பர் ஒரு மாதிரியான நையாண்டி மனிதர். யாரையும் கேலியும் கிண்டலும் செய்து சிரிக்க செய்வது அவரது வழக்கம். முல்லாவிடம் இரவல் வாங்கிய பாத்திரங்களை திருப்பி கொடுக்கும்போது ஏதாவது ஒரு விதத்தில் முல்லாவை நையாண்டி செய்து பார்க்க வேண்டும் என்று தீர்மானித்தார். அதனால் அவர் பாத்திரங்களை முல்லாவிடம் திருப்பி கொடுக்க வரும்பொழுது முல்லா கொடுத்த 2 பாத்திரங்கள் கூட ஒரு சொம்பையும் சேர்த்து கொடுத்தார். முல்லாவும் பாத்திரங்கள் கூட ஒரு சொம்பு இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். நான் இந்த சொம்பை உங்களுக்கு கொடுக்கவில்லையே என்று வியப்புடன் கேட்டார் முல்லா. முல்லா அவர்களே, உங்களுடைய பாத்திரங்களின் வீட்டில் இருந்தபோது இந்த சொம்பை கொட்டி போட்டு விட்டது, அதனால் குட்டியையும் உடனே கொண்டு வந்தேன் என்று முல்லாவின் நண்பர் கூறினார். சற்று யோசித்த முல்லா அவருக்கு ஏற்கனவே அவரை பற்றி நன்றாக தெரியும். இவர் நம்மை நையாண்டி செய்வதற்காகவே இவ்வாறு நாடகமாடுகிறார் என்று புரிந்து கொண்டார். சரி, சந்தர்ப்பம் வாய்க்கும்போது அவருக்கு சரியான புத்தி கற்பிக்க வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டார் முல்லா. ஆமாம் நண்பரே, பாத்திரங்களை கொடுக்கும்போது அவை கர்ப்பமாக இருக்கின்றன என்ற உண்மையை சொல்ல மறந்துவிட்டேன் என்று கூறியவாறு நண்பர் கொடுத்த பாத்திரங்களை வாங்கி கொண்டார் முல்லா. சில நாட்கள் சென்றன. ஒரு நாள் முல்லா தன் நண்பரிடம் சென்று, என் வீட்டில் ஒரு விசேஷம், புழங்குவதற்கு சரியான பெரிய பாத்திரங்கள் இல்லை, 2 பாத்திரங்களை கொடுங்கள், விழா முடித்ததும் திருப்பி கொண்டு வந்து தந்து விடுகிறேன் என்று கேட்டார். அவருடைய நண்பரும் அவருக்கு கொடுத்தார். விழா முடிந்தும் நண்பருக்கு அந்த பாத்திரங்களை முல்லா திருப்பி கொடுக்கவில்லை. நண்பரின் மனைவி வீட்டிலிருந்து விருந்தாளிகள் வருவதாக இருந்ததால் அவள் தன் கணவரிடம் முல்லாவிடம் சென்று பாத்திரங்களை வாங்கி வரும்படி அனுப்பினாள். முல்லாவின் நண்பரும் முல்லாவின் வீட்டிற்கு வந்து பாத்திரங்களை திருப்பி கொடுக்கும்படி கேட்டார். உங்களிடம் வாங்கிய பாத்திரம் இதோ இருக்கிறது, எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார் முல்லா. நான் 2 பாத்திரம் கொடுத்தேனே, ஒன்றுதானே திருப்பி கொடுக்கிறீர்கள் என்று கேட்டார் முல்லாவின் நண்பர்.
முல்லா தனது முகத்தில் வருத்தம் பிரதிபலிக்க, நண்பரே, ஒரு தீய நிகழ்ச்சி நடந்துவிட்டது. அதை சொல்வதற்காக மிகவும் வருந்துகிறேன். தாங்கள் எனக்கு அளித்த பாத்திரங்களில் ஒன்றான பெண் பாத்திரம் கர்ப்பமாக இருந்திருக்கிறது. என் வீட்டுக்கு வந்த அந்த இரவே அது பிரசவ வேதனை பட ஆரம்பித்து விட்டது. ஏதோ கெட்ட நேரம், அது பிரசவித்த குழந்தையும் செத்துவிட்டது, தாயும் இறந்துவிட்டது. அவை இரண்டையும் தகனம் செய்துவிட்டேன் என்றார். முல்லா தனக்கு சரியானபடி பதிலடி தருகிறார் என்பதை புரிந்து கொண்ட நண்பர், முல்லா அவர்களே, என் மனைவி வீட்டிலிருந்து விருந்தினர்கள் வருகிறார்கள். நான் பாத்திரங்களோடும் செல்ல வேண்டும். போகவில்லை என்றால் அவ்வளவுதான். இனி இந்த மாதிரி உங்களை நையாண்டி செய்ய மாட்டேன். தயவுசெய்து என் பாத்திரங்களை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று வேண்டிக் கொண்டு அவரிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார். சரி என்று அவரை மன்னித்து முல்லாவும் அவருடைய பாத்திரங்களை திருப்பி கொடுத்து விட்டார். மற்றொரு சமயம் முல்லாவும் ஒரு தத்துவ ஞானியும் தர்க்கம் புரிவது என்று ஒரு போட்டி வைத்து கொண்டார்கள். இதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தோற்றவர்களுடைய வீட்டுக்கு சென்று முதலில் எதை தொடுகிறார்களோ அது அவர்களுக்கே சொந்தமாகிவிடும். முல்லாவும் இந்த நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டு போட்டியில் கலந்து கொண்டார். ஆனால் முடிவில் போட்டியில் முல்லா தோற்று போய்விட்டார். வெற்றி பெற்ற தத்துவ ஞானி, முல்லா அவர்களே, நமது ஒப்பந்தப்படி உங்கள் வீட்டிற்கு வந்து முதலில் நான் எந்த பொருளை தொடுகிறேனோ அதை நீங்கள் எனக்கு தந்துவிட வேண்டும் என்று சொன்னார். முல்லாவும், சரி, நான் முதலில் சென்று இன்று என்னுடைய வீட்டை சுத்தம் செய்து வைக்கிறேன். நீங்கள் நாளைக்கு காலையில் வந்து எதை தொடுகிறீர்களோ அந்த பொருளை நீங்கள் எடுத்து செல்லலாம் என்றார் முல்லா. வீட்டிற்கு சென்று தம்மிடம் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் ஒரு பெட்டியில் போட்டு அந்த பணப்பெட்டியை எடுத்து பரண் மேல் வைத்து விட்டார். ஒரு ஏணியை கொண்டு வந்து பரணை ஒட்டியும் போட்டுவிட்டார். மறுநாள் காலையில் வெற்றி பெற்ற தத்துவ ஞானி முல்லாவின் வீட்டிற்கு சென்றார். அங்கே பரண் மேல் முல்லாவின் பணப்பெட்டி இருப்பதை கண்டார். அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடு தத்துவ ஞானி ஏணி மேல் ஏறினார். அவர் பாதி ஏறிக்கொண்டிருக்கும் போதே முல்லா, நீங்கள் முதலில் தொட்ட பொருள் ஏணி, அதனால் அதையே நீங்கள் எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னார். தர்க்கத்தில் வெற்றி பெற்றாலும் முல்லாவிடம் இந்த விஷயத்தில் தோற்று போய்விட்டோமே என்று வெட்கி தலை குனிந்தார் தத்துவ ஞானி. மீண்டும் ஒரு நல்ல கதையில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.